உங்களை கோடா கோடியாய் பெருக பண்ணும்படியாகவே உங்களை என்னோடு இணைத்துள்ளார், அல்லது என்னை உங்களோடு இணைத்துள்ளார். பாருங்கள், இன்றைக்கு நாம் இந்த 4 நிமிட சத்தியம் அல்லது 4 Minutes Truth, இதில் முக்கியமான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வோமா? அந்த பாடத்தை யாரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம்? பவுலிடத்திலிருந்து. பவுல் யார் மூலமாக கற்றுக்கொண்டார்? பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரே நம்மை சகல சத்தியத்துக்குள்ளேயே நடத்துகிறார். ரைட்? அவன் என்ன சொல்லுகிறான்? ரோமர் 8வது அதிகாரம் 32வது வசனத்திலே, அவருடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்காக தந்த தேவன். ரைட்? அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? மிக முக்கியமான ஒரு லைட் பாருங்க. ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் பவுலுக்கு இருந்தது. அந்த மனக்கண்களினால் அவன் கண்ட எல்லா சத்தியத்தையும் எழுதி தந்து விட்டார் பாருங்க. அதில் மிக முக்கியமான புஸ்தகம் ரோமர் புஸ்தகம். ரோமர் புஸ்தகம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். எந்த அளவுக்கு தேவன் உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இரண்டு வித கருத்துக்கள் இருக்கின்றன. எபிரேய நிருபத்தை எழுதினது பவுலா அல்லது வேற யாரா என்று. இந்த இரண்டு புஸ்தகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ரோமர் அப்புறம் எபிரேயர். அதில் அவருடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்கு கொடுத்தவர் அவரோடு கூட பரிபூர்ணமான நீதியை கொடுத்து விட்டார், பரிபூரணமான பரிசுத்தத்தை கொடுத்து விட்டார், பரிபூரணமான தேவ பலனை கொடுத்து விட்டார், பரிபூரணமான மீட்பை கொடுத்து விட்டார், பரிபூரணமான வேற என்ன ஞானத்தை கொடுத்துட்டார் பாருங்க. கேள்வி என்ன? அவரோடு கூட என்னவெல்லாம் கொடுத்துருக்கிறார்? சொந்த குமாரனையே கொடுத்துட்டாரு. இப்போ அவரோடு கூட வேற என்னத்தெல்லாம் கொடுத்துருக்கிறாரு? வேதம் முழுவதும் தேடி வாசிங்க. அவரே உங்களுக்கு ஐஸ்வர்யமாக மாறிவிட்டார். He became your fortress, அதாவது பாதுகாப்பாக மாறிவிட்டார், ஐஸ்வர்யமாக மாறிவிட்டார். நன்றாக நீங்கள் கவனிக்கணும் என்னுடைய வார்த்தையை. அவர் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரவில்லை, அவரே உங்களுக்கு ஐஸ்வர்யமாக மாறிவிட்டார். அவர் உங்களுக்கு தேவ ஞானத்தை தரவில்லை, அவரே உங்களுக்கு தேவ ஞானமாக மாறிவிட்டார். இப்படித்தான் அவருடைய அனந்த ஞானத்தின்படி நம்மை அவருக்கு சமமாக்க இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. யோவான் 10:34, 35. அது என்ன சொல்லுது?
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். அதோடு இயேசு கிறிஸ்து நிறுத்தவில்லை. அவருடைய வார்த்தையும் தவறாது. எந்த வார்த்தை தவறாது? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்கிற வார்த்தை தவறாது. அப்படி என்றால் என்ன பொருள்? அவரை போல you are perfectly perfected in all the areas of your life. உங்களுடைய வாழ்க்கையிலே அருமையான தேவர்களே, இயேசு கிறிஸ்துவை போல நீங்கள் சம்பூரணம் உடையவர்களாக இருக்கிறீர்கள். அதை அவர் எப்படி செய்தார் என்றால், இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கவில்லை, தேவ ஞானமாக்கி விட்டார். இயேசுவையே உங்களுக்கு நீதியாக்கவில்லை, தேவ நீதியாக்கி விட்டார். ரைட்? அப்புறம் மீட்பாக்கிட்டாரு, பரிசுத்தமாக்கி விட்டார். பாப்பா பாப்பா பாப்பா, இந்த சத்தியத்தை அறிந்திருந்த பவுலுக்காக நான் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இதை என்னுடைய மனது கொஞ்சம் கொஞ்சமாக கிரகிக்க ஆரம்பிக்கிறது. எதை? இந்த பவுலுடைய வெளிச்சத்தை. ஆகையினாலே என்னுடைய சரீரத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை நான் பார்க்கிறேன். உதாரணத்துக்கு பாருங்களேன், இயேசுவையே உங்களுக்கு தேவ பலனாக்கிட்டார். ரைட்? இது ஒரு வெளிப்பாடு. இதை நான் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள சரீரத்தில் வியாதி இல்லை, சரீரத்தில் பலவீனம் இல்லை என்பதை விட பலன் கூடுகிறது. எதனால? இயேசுவையே நமக்கு தேவ பலனாக்கிட்டார். ரைட்? அதே போல கடந்த ஆண்டை விட, அதற்கு முந்தின ஆண்டுகளை விட தேவனுடைய வார்த்தை எனக்கு ரொம்ப நிஜமாகிறது. வேற லெவலில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன். ஏன்? எதை ஏற்றுக்கொண்டதுனாலே? 1 கொரிந்தியர் 1:24 இயேசுவையே எனக்கு தேவ ஞானம் ஆக்கிட்டார்ப்பா. இதை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்வது லகுவான காரியம் என்று என் மைண்ட் ஏற்றுக்கொள்ளுகிறது.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.